வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு அருமையான குறளினை சிந்திப்போம். அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல். குறள் எண் வந்து எண்பத்தி ஆறு. செல் விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. செல் விருந்து, வந்த உறவினர்களை நன்றாக உபசரித்து அவர்களை கவனித்து அவருடைய மனமும் வயிறும் நிறையுமாறு செய்து அவர்களை நல்லபடியாக அனுப்பி வைக்கணும். அடுத்தபடியாக வருவிருந்து, அடுத்த ஆள் மொத ஆளை வந்தால் விருந்தினரை வந்து என்ன செஞ்சாச்சு, மகிழ்ச்சியாக அனுப்பிச்சி வச்சாச்சு, அவர் மனம் நிறைந்து செல்கிறார். அடுத்த வ விருந்தினர் அவரை அழைக்கிறோம் வாங்க, அவருக்கு நல்ல விருந்து செஞ்சு அவரையும் அனுப்பணும். இப்படி வர்ற விருந்தினர்களை மனமும் வயிறும் நிறையுமாறு செய்த அந்த குடும்பத் தலைவர் அவர் வந்து நல்விருந்து வானத்தவர்க்கு. வானத்தவர்க்குன்னா என்ன அர்த்தம்? நல்ல சான்றோர்கள், அவர்கள் வந்து இவரை போற்றுவார்கள் அப்படின்னு ஐயன் வந்து இந்த விருந்தோம்பல் அதிகாரத்தில் விருந்தோம்பலுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறார். அந்த வகையில் நேற்றைக்கு மோகனூர் அருகிலுள்ள ஆரியூர் முத்துசாமி கோயிலில் சீர்பொங்கல் விழா நடைபெற்றது. அந்த விழாவுக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க. அந்த விழாவில் கலந்துக்கிட்டு அந்த காதணி விழா பெற்ற குழந்தைகளுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லிட்டு ஒரு அருமையான உணவை உண்டு மகிழ்ந்தோம். உறவினர்கள் நண்பர்களோடு ஒரு கலந்துரையாடல் நடத்தினதில் மகிழ்ச்சி. அந்த கோயில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பெரிய அளவில் பறந்து விரிந்து கட்டியிருக்கிறாங்க. சுற்றிலும் இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியாக இருக்குது. அந்த கோயிலுக்கு போகின்ற வருகின்ற வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரு பக்கமும் பச்சை பசேல் என உயர்ந்த தென்னை மரங்கள், மற்ற மரம் செடி கொடிகள் எங்கு பார்த்தாலும் பசுமையாக இருக்கிறது. காரணம், காவிரியினுடைய நீர்ப்பாசன பகுதி. காவிரியிலிருந்து மின் மோட்டார் பொருத்தி தண்ணீர் எடுத்துகிட்டு போய் அங்கே போய் விவசாயம் வேளாண்மை செய்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் போகும் வரும் வழியெல்லாம் பசுமை போர்த்தி க கடுமையான வெயில்லையும் சிலு சிலுவென காற்று வந்து மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கிறது. அந்த நிகழ்ச்சி, அந்த காணொலியை தான் உங்களுக்கு பகிர்ந்திருக்கிறேன். இந்த திருக்குறள் விளக்கம், அந்த சீர் பொங்கல்விழா, ஒரு சிறிய சுற்றுலா தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்படும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.